ஹை டீச்சர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் காலிப்பணிகளுக்கு பார்த்தீங்கன்னா விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இது எங்கே, எந்த டிஸ்ட்ரிக்டில், எவ்வளோ போஸ்டிங் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இது வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. கள்ளக்குறிச்சி மாவட்டத்தில் உள்ள அரசு பழங்குடியினர் உண்டு உறைவிட பள்ளிகளில் இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் மற்றும் காலி பணியிடங்களுக்கு பணிநாடுவர்களுக்கு சம்பந்தப்பட்ட பள்ளி தலைமை ஆசிரியரிடம் 10/7/2024 மாலை 5 மணி வரை விண்ணப்பங்கள் பெற்றுக்கொள்ளலாம் என மாவட்ட ஆட்சித்தலைவர் MS Prasad தெரிவித்துள்ளார். இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் தெரிவித்துள்ளது, அரசு பழங்குடியினர் கீழ் இயங்கும் தொடக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகளில் காலியாக இருக்கக்கூடிய இடைநிலை ஆசிரியர், பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்கள் பதவி உயர்வு ஆசிரியர் தேர்வு வாரியம் மூலம் பணிநாடுவர்களை தேர்வு செய்து நிரப்பப்படும் வரை இடைநிலை ஆசிரியர் 58 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. பட்டதாரி ஆசிரியர் 53 போஸ்டிங் சொல்லியிருக்காங்க. முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் 8 என மொத்தம் 119 பணியிடங்களை தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் பணி நிபந்தனை சட்டம் 2016 படி நிரப்பப்பட உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்பணியிடம் முற்றிலும் தற்காலிகமானது. அதன் அடிப்படையில் சேலரி பார்த்திங்கன்னா முதுகலை ஆசிரியர்களுக்கு 18,000மும், பட்டதாரி ஆசிரியர்களுக்கு 15,000மும், இடைநிலை ஆசிரியர்களுக்கு 12,000மும் தொகுப்பூதியமாக வழங்குறதா சொல்லியிருக்காங்க. இப்பணியிடங்களுக்கு முதன்மை தகுதியானவர்களான தொகுப்பூதியத்தில் நிரப்பப்பட இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்களுக்கு வந்து டெட்டு வந்து பாஸ் பண்ணியிருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. தொகுப்பூதிய இடைநிலை பட்டதாரி ஆசிரியர்கள் நியமனத்தில் ஆசிரியர் தகுதியை தேர்ச்சி பெற்றவர்கள் பழங்குடியினர் இனத்தவருக்கு முன்னுரிமை வழங்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. பழங்குடியினர் மற்றும் பட்டியல் இனத்தவர்கள் இல்லைன்னா பட்டியல் இல்லாத இனத்தவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள். இதில் தகுதியுள்ள பணிநாடுவர்கள் இல்லம் தேடி கல்வி திட்டத்தில் தன்னார்வலர்களாக பணிபுரிந்தவர்கள் அல்லது பள்ளி அமைந்துள்ள பகுதி மற்றும் அதன் அருகில் உள்ளவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட ஆட்சியர் தெரிவித்திருக்காங்க. நீங்கள் வந்து கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டாக இருந்தீங்கன்னா இந்த தற்காலிக ஆசிரியர் பணியிடங்களுக்கு போகணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் வந்து அப்ளை பண்ணிங்க. அல்லது உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கள்ளக்குறிச்சி டிஸ்ட்ரிக்டில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த மெசேஜ் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.